சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் மூட்டை முடிச்சையெல்லாம் கட்டிக்கொண்டு தயாராக இருக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. ஏனென்றால் உன்னுடைய இல்லத்திற்குள் அப்படிப்பட்ட ஒருவர்தான் வரப்போகின்றார். இவர் வருவதற்கான நோக்கம் என்ன, இவர் இங்கு வந்து என்ன செய்ய போகிறார் என்பதனை நிச்சயமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உன் அப்பா நான் உன் வாழ்க்கையில் இருக்கும் பொழுது உனக்கு எந்த பிரச்சனைகளும் வராது என்கின்ற நம்பிக்கையில்தானே நீ வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். அப்படி இருக்கும் பொழுது சாயப்பா நீயே என்னை மூட்டை முடிச்சை கட்டிக்கொண்டு தயாராக இரு என்று சொல்லலாமா? அப்படி நீ சொன்ன பிறகு நான் யாரை நம்புவது, யார் எனக்காக இருக்கிறார்கள் என்று நான் நினைப்பது என்று கேட்கின்ற என் குழந்தை, இன்று உன் அப்பாவின் வாக்கினை முழுமையாக கேட்டு உன்னை தேடி வரப்போகின்ற இவர்களை பற்றி நீ கட்டாயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். நான் ஒன்று உனக்கு இதனை எடுத்துச் சொல்வதற்கு ஒரு காரணம் இருக்கின்றது. ஏனென்றால் வேண்டுமென்றே சோதனைகளை கொடுக்கவும் துன்பங்களை கொடுக்கவும் பலவிதமான சோதனைகளை உன் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தவும் இவர்கள் பல முயற்சிகளை செய்ய தொடங்கிவிட்டார்கள். பல துன்பங்களை இவர்கள் உனக்கு கொடுக்க தயாராகி விட்டார்கள். அப்படி இருக்கும் பொழுது இன்னி என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை சரியாக நீ உணர வேண்டும். உன்னை சுற்றி நடப்பதையெல்லாம் இந்த சாயப்பா உனக்கு அத்தனை தெளிவாக எடுத்துச் சொல்லிவிட்டேன் அல்லவா? உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம் இனி உனக்கு என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். உன் வீட்டிற்கு வரப்போகின்ற ஒருவரால் நீ அந்த இடத்தை விட்டு வெளியேற வேண்டிய நிலை உனக்கு வரப்போகின்றது என்பதனை சாயப்பா உன்னிடத்தில் சொல்கின்றேன். ஆனால் உண்மையில் இந்த நிலைக்கு எல்லாம் காரணமானவர்கள் யார் என்று தெரிந்தால் என் குழந்தை, நீ சரியான ஒரு முடிவுக்கு வந்து விடுவாய். இந்த வாழ்க்கை உன்னை தேடி வந்து உனக்கு தருகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ உறுதியாக ஏற்றுக்கொள்ள துணிந்து விட்டாய். ஆனால் உன்னை சுற்றி என்ன நடக்கிறது, உன்னை சுற்றி இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கிறது என்பதனை உன்னால் தெளிவாக தெரிந்து கொள்ள முடியும். நான் உனக்கு நடத்துவதை எல்லாம் நிச்சயமாக என்னவென்று உன்னால் உணர்ந்திட முடியும். இத்தனை நாளும் இந்த சாயப்பா உன் வாழ்க்கையில் சொல்லிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன் வாழ்க்கை முழுமைக்கும் அப்படியே நடக்கிறதல்லவா? அதுபோலத்தான் இந்த விஷயம். இது போன்ற மனிதர்களை இனியும் நான் விட்டுவிடக்கூடாது. இது போன்ற மனிதர்களை நாம் விட்டுவிட்டோமானால் இந்த வாழ்க்கை மேலும் மேலும் உனக்கு கஷ்டங்களை கொடுத்துவிடும். இந்த நிலையிலிருந்து உன் வாழ்க்கையை நிச்சயமாக துன்பப்படுத்திவிடும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை நாம் உணர்ந்து விட்டால் இனிமேல் யாராலும் நமக்கு பிரச்சனைகள் இல்லாமல் போய்விடும். என் அன்பு குழந்தையே, அப்படிப்பட்ட ஒருவர் உன் இல்லத்தை தேடி பல திட்டங்களோடு புறப்பட்டிருக்கின்ற நீ கிளம்பி இருக்க வேண்டும். இந்த இடத்திலிருந்து உன்னை கிளப்பிவிட வேண்டும் என்பதுதான் அவரின் முக்கியமான எண்ணமாக இருந்து கொண்டிருக்கின்றது. நீ இருப்பது அவர்களுக்கு மிகப்பெரிய இடைஞ்சலாக இருக்கிறது. அவர்கள் எந்த ஒரு தவறையும் நீ இருக்கும் பொழுது அவர்களால் வெளிப்படையாக செய்ய முடியவில்லை. ஏனென்றால் எதை செய்தாலும் நீ கண்டுபிடித்து விடுகிறாய் என்பதுதான் இப்பொழுது அவர்களுக்கு மிகுந்த வருத்தமாக இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த நொடியில் உன்னை இந்த இடத்தை விட்டு காலி செய்து விட்டோமானால் அதன் பிறகு அவர்களுக்கு மன நிம்மதி கிடைத்துவிடும் அல்லவா? அவர்கள் நினைத்தது எல்லாம் நல்லபடியாக நடந்துவிடும் அல்லவா? இப்பேற்பட்ட எண்ணங்களோடும் இப்பேற்பட்ட செயல்களோடும் இந்த வாழ்க்கை ஒவ்வொரு விஷயங்களையும் சொல்லிக் கொடுக்கும் பொழுது நம்மை சுற்றி என்ன நடக்கிறது, நம்மை சுற்றி இந்த வாழ்க்கை என்ன கொடுக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டிய நேரம் நமக்கு நிச்சயமாக வந்துவிட்டது. உன்னோடு நான் இருக்கின்ற பொழுது உனக்கு என்ன வேண்டும் ஏது வேண்டும் என்பதனை நீ சரியாக புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல உன்னுடைய வாழ்க்கையை நீ நல்லபடியாக வாழத் தொடங்கிவிட்டாலே அது போதும். இனி உனக்கு என்ன கஷ்டங்கள் இருந்தாலும் அந்த கஷ்டங்களிலிருந்தும் உன் வாழ்க்கையில் நீ நிச்சயமாகவே நல்லபடியாக மீட்டெடுத்து விடுவாய். உன்னை தேடி வந்து நான் உனக்கு கொடுப்பது உன்னை நல்வழிப்படுத்துவதற்கும் நீ படுகின்ற வேதனைகளிலும் உன்னை சூழ்ந்து வருகின்ற இந்த சூழ்ச்சிகள் நிறைந்த மனிதர்களுக்குள் மத்தியில் இருந்தும் மீட்டெடுப்பதற்கானது என்பதனை நீ மறந்து விடாதே. பல இன்னல்களை கொடுத்த இந்த வாழ்க்கை இப்பொழுது உனக்கு சந்தோஷத்தை கொடுக்க வேண்டும் என்று நினைக்கின்ற தருணத்தில்தான் இது போன்ற சில காரியங்கள் உனக்கு மேலும் பல துன்பங்களை கொடுத்து உன்னை இந்த இடத்தை விட்டு வெளியே அனுப்ப முயற்சிகளை செய்து கொண்டிருக்கின்றது. எப்பொழுதுமே தனக்கு அருகில் எல்லோரும் இருக்க வேண்டும் என்று தான் நினைக்க வேண்டும். ஆனால் அதையெல்லாம் தாண்டி தன் அருகில் யாரும் இருக்கக்கூடாது என்று ஒரு மனிதன் நினைக்கிறார் என்றால் நிச்சயமாக அவர்கள் இந்த வாழ்க்கை முடியும் நேரம், இந்த காலம் முடியும் நேரம் தனியாகத்தான் அத்தனையும் எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். அந்த நேரத்தில் அவர்களுக்கு உதவிகளை செய்வதற்கும் யாரும் வரமாட்டார்கள் என்பதுதான் இங்கே உறுதியானதாக இருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னை சுற்றி என்ன நடக்கிறது, உன்னை சுற்றி இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கிறது என்பதனை புரிந்து கொண்டு உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்கள் இனி உனக்கான நன்மைகளை எல்லாம் உறுதியாக கொடுக்கும் என்பதனை புரிந்து கொண்டு சாய்பாபாவின் வார்த்தைகளை கேட்டு இவர்களிடத்திலிருந்து நீ விலகி இருக்க கற்றுக்கொள். இவர்களோடு நாம் எந்த மனநிலையிலும் சேர நினைத்தாலும் அவர்களின் பிறவி குணத்தை ஒருபொழுதும் நம்மால் மாற்றிவிட முடியாது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் அன்பு குழந்தையே, இவர்களினுடைய எண்ணங்களும் சிந்தனைகளும் அடுத்தவர்களை அழிப்பது எப்படி, அடுத்தவர்களுக்கு கெடுதலை நினைப்பது எப்படி என்பதில் இருக்கின்றது. யாருக்கும் எந்த வகையிலும் நல்லதை செய்திட இவர்கள் நினைப்பதில்லை. யார் வாழ்க்கையிலும் எந்த ஒரு சந்தோஷத்தையும் கொடுத்திட இவர்கள் எண்ணுவதில்லை. எப்பொழுதும் நாம் மற்றவர்களுக்கு கெடுதலை நடத்திவிட வேண்டும் என்று நினைத்ததற்கு பிறகு நாம் எதை சொல்லி இவர்களுடைய மனதில் உள்ள எண்ணங்களை மாற்ற முடியும் என்று சற்று சிந்தித்துப்பார். என் அன்பு குழந்தையே, எதிர்பாராமல் இந்த வாழ்க்கை நடந்த அத்தனை விஷயங்களுமே உனக்கு எதிராக மாறி இருந்ததுதான் மிகுந்த வருத்தம் அளித்தது. யாருக்கும் ஓடி ஓடி நீ உதவி செய்தாலும் ஆனால் அதே நேரத்தில் உனக்கு ஒரு உதவி தேவைப்படும் பொழுது அங்கிருந்து உனக்கு கிடைப்பது அவமானங்களாக மட்டும்தான் இருந்து கொண்டிருக்கின்றது.
எல்லோரும் அவரவர் தேவைக்காக பயன்படுத்திக் கொள்கின்றார்கள். எல்லோரும் அவரவர் தேவைக்காக உன்னை தனக்கு சாதகமாக மாற்றிக் கொள்கின்றார்கள். காரியம் முடிந்தவுடன் உன்னை யார் என்று தூக்கி எறிவதுதான் இவர்களின் வேலையாக மாறி இருக்கின்றது. என் அன்பு குழந்தையே, உனக்கு ஒரு உதவி என்று சொல்லும்பொழுது அவர்களுக்கு காதுகள் ஒருபொழுதும் கேட்காது. அதே நேரத்தில் அவர்களுக்கு ஒரு பிரச்சனை என்றால் அதற்கான உதவியை நீதான் செய்ய வேண்டும். அப்படியென்றால் அவர்கள் எந்த வேறுபாடுகளும் பார்க்காமல் உன்னை தேடி ஓடோடி வருவார்கள். இப்படித்தான் இத்தனை காலமும் சென்று கொண்டிருக்கின்றது. இனிமேலாவது இந்த சூழ்நிலைகள் எல்லாம் இந்த வாழ்க்கையில் எல்லாமும் உனக்கான நம்பிக்கையையும் உனக்கான மன உறுதியையும் நிச்சயமாக கொடுக்கும் என்பதனை நீ நம்ப வேண்டும். எல்லாவற்றிற்கும் மேலாக உன் அப்பா இப்பொழுது சொல்லக்கூடிய இந்த விஷயம்தான் நீ இன்று தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம். உன்னை இந்த இடத்தை விட்டு வெளியேற்ற முயற்சி செய்வது யார் தெரியுமா? உன்னுடைய உடன் பிறந்த ஒரு உறவுதான். உன் உடன் பிறந்த உறவுக்கு நீ இங்கே இருப்பது பிடிக்கவில்லை. அத்தனையும் தனக்கே சொந்தமாக்க வேண்டும், அத்தனை விஷயங்களையும் தான் மட்டும்தான் அனுபவிக்க வேண்டும் என்ற பொறாமை எண்ணம் கொண்டு உன்னை இந்த இடத்தை விட்டு வெளியேற்ற பல முயற்சிகளை நிச்சயமாக செய்து கொண்டிருக்கின்றது. என்ன நடந்தது, ஏது நடந்தது, என்னவானது இந்த வாழ்க்கை என்றெல்லாம் சொல்லி சொல்லி எப்பொழுதும் வேதனைப்பட்டு கொண்டிருக்காமல் உன்னை தேடி வருகின்ற விஷயங்கள் அத்தனையும் நீ சரியாக புரிந்து கொள்ளும்படி இந்த வாழ்க்கையில் மேலும் உனக்கான பல நன்மைகள் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கிறது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு எப்பொழுதுமே நான் இருக்கின்றேன் என்பதனை நீ புரிந்து கொள்கின்ற நேரம் இனி உனக்கான நன்மைகளையும் உனக்கான நம்பிக்கையையும் நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். இவர்கள் இந்த இடத்திற்கு வரப்போவது இது கிடையாது. ஆனால் நீ இருப்பதை அவர்களால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. வேறு யார் இருந்தாலும் இரக்கம் கொள்கின்ற இவர்களின் மனது உன்னுடைய இருப்பை இவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. எல்லோருமே இது போன்ற எண்ணங்களோடு இருப்பதில்லை. ஒரு சிலர் தன்னுடைய வழிகாட்டுதல் தவறுதலாக இருப்பதனால் அவர்களின் செயல்பாடுகளும் தவறுதலாக மாறிவிட்டது. அதனால் உன் வாழ்க்கையை அழிக்க வேண்டும், உன்னை இந்த இடத்தை விட்டு வெளியேற்ற வேண்டும் என்பதுதான் இவர்களின் முழுமையான எண்ணமாக இருக்கின்றது. எல்லோர் மீதும் அன்பு வைத்தோம், எல்லோர் மீதும் தாம் நம்பிக்கை வைத்தோம். ஆனால் கடைசியில் அவர்களிடத்திலிருந்து நமக்கு கிடைத்தது ஏமாற்றம் மட்டும்தான் அல்லவா? அவர்களிடத்திலிருந்து இந்த வாழ்க்கையில் நம்மை தேடி வந்தது நமக்கான சந்தோஷம் அல்லவா? இதையெல்லாம் உணர்ந்து எப்பொழுதும் போல நீ மனமகிழ்ச்சியோடு இருந்து கொண்டிருக்கும் பட்சத்தில் உன் அப்பா நான் உன்னை பயப்படச் சொல்லவில்லை, எச்சரிக்கையாக இரு என்று தான் சொல்கின்றேன். எந்த நேரத்திலும் என்ன நடந்தாலும் எது வந்தாலும் அதை நீ எப்பொழுதுமே சரியான புரிதலோடு ஏற்றுக்கொள்ள வேண்டும். உன்னை தேவையில்லாத வார்த்தைகளை பேசியும் உனக்கும் இதற்கும் இங்கே இருப்பதற்கும் என்ன சம்பந்தம் என்று சொல்லி உன் மனதை நடப்பதற்கும் இவர்கள் தயாராகி விட்டார்கள். இந்த இடத்திலிருந்து உன்னை வெளியேற்ற இவர்கள் செய்கின்ற முயற்சிகள் ஒவ்வொன்றும் நிச்சயமாக உனக்கு மிகப்பெரிய ஒரு நம்பிக்கையை ஒரு சேர கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இதைத்தான் உன் வாழ்க்கையில் பலமுறை எச்சரிக்கையோடு உனக்கு சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். சாயப்பா பலமுறை உன்னோடு இருக்கின்றவர்களை நீ நம்பிவிடாதே. இவர்கள் நீ இருக்கின்ற நிலையை கண்டும் நீ உன் வாழ்க்கையில் ஏற்படுகின்ற சிறு சிறு முன்னேற்றங்களை கண்டும் பொறாமைப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள் என்று வேண்டுமென்றே உனக்கு பல துன்பங்களை கொடுத்தும் பல வேதனைகளை கொடுத்தும் பல இன்னல்களை கொடுத்தும் எப்பொழுதும் உன்னை காயப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. காயங்களை அதிகமாக பார்த்துவிட்ட இந்த வாழ்க்கை இனிமேல் இது போன்ற பிரச்சனைகள் இல்லாது நல்லபடியாக வாழ்ந்து காட்ட வேண்டும். எந்த இடத்திலிருந்து உன்னை வெளியே அனுப்ப முயற்சி செய்கின்றார்களோ அந்த இடத்திலிருந்து என் குழந்தை நீ வாழ்ந்து காட்ட வேண்டும். உன்னை வெளியே அனுப்ப வேண்டும் என்று முடிவெடுத்து விட்ட பிறகு இந்த வாழ்க்கை நடக்கின்ற அத்தனை விஷயங்களுமே ஒரு சேர உன்னிடத்தில் வந்து சேரும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன் சாயப்பா நான் சொன்னது போல உன் இல்லத்திற்குள் உன்னுடன் பிறந்த உறவு ஒன்று வெகு தொலைவில் இருக்கின்ற அந்த உறவு ஒன்று திடீரென வரும்பொழுது இது தனக்கான இடம் என்று சொல்லி உன்னிடத்தில் மல்லு கட்டும். நீ எல்லோருக்கும் உள்ளதுதானே என்று சொல்லும்பொழுது அது உட்கார்ந்து அழுது கொண்டே இருக்கும். நமக்கான அதை எப்படி இவர்கள் இது போன்றதெல்லாம் செய்வார்கள் என்று யோசிக்கும். ஆகையால் எதை நினைத்தும் கவலை கொள்ளாமல் உன்னுடைய வேண்டுதல்களை நீ தொடர்ந்து செய்து கொண்டே வா. உனக்கானது நிச்சயமாக உன்னை தேடி வரும். எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.